Greetings, uh, welcome to G P T, uh, Grace People Talk. என்னோட பேர் குரு, uh, என் கூட இருக்கிறது லெனின். Uh, இவர் மும்பையில் பைபிள் காலேஜ் டீச்சராக இருக்கார். என்னைய பார்க்க வந்திருந்தார், இந்த சபைக்கு வந்திருந்தார், கோயம்புத்தூர் சபைக்கு. Uh, ஸோ உடனே நான் யோசிச்சுட்டு இருந்தேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஜிபிடி டாப்பிக்கை டிஸ்கஸ் பண்ணலாம், என்ன டாப்பிக்காக இருக்கும் அப்படின்னு கேட்டபோது அவர் ரீசெண்டாக ஒரு கோர்ஸ் டீச் பண்ணதை பற்றி பேசலாம் அப்படின்னாரு. ஸோ அந்த கோர்ஸோட பேர் இங்கிலீஷில் வந்து ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர், அப்படி தமிழில் சொல்லப்போனால் நம்ம அசுத்த ஆவிகளுக்கு அல்லது ஆவிக்குரிய ரீதியில் ஒரு விசுவாசியினுடைய போராட்டத்தை குறித்து ஒரு பைபிள் காலேஜ் கோர்ஸ்.
ம்.
ஸோ அந்த கோர்ஸை பற்றி நம்ம பேசலாம் அப்படின்னு சொன்னார். So I thought this is good, so இதை பற்றி நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லெனின், அந்த கோர்ஸ் நீங்கள் எப்படி என்ன டீச் பண்ணுறீங்க, அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
யா, கண்டிப்பா பாஸ்டர். ஸோ இது வந்து ஒரு அஹ், முக்கியமான கோர்ஸ். ஸோ நம்ம ஒரு விசுவாசியா இருக்கிறதுனால நம்ம கிறிஸ்துவோட இருக்கோம். ஆஹ், நம்ம சாத்தானை எதிர்த்து இருக்கோம். ஸோ சாத்தானும் நம்ம நம்மளை எதிர்க்கிறான். ஸோ சாத்தான் நிறைய தாக்குதல்கள் செய்வான், மன ரீதியில இல்லை சரீர ரீதியில. ஸோ இந்த தாக்குதல்கள் வந்து நம்ம எதிர்பார்க்கிறோம், நம்ம எதிர்பார்த்து வாழ்றோம். அதே சமயத்துல நம்ம நமக்கு வந்து கிறிஸ்து வந்து சக்தி கொடுத்திருக்காரு, அதிகாரம் கொடுத்திருக்காரு. சேத் ஆஹ் சாத்தானுக்கு சாத்தானோடைய சாத்தானுக்கு மேலேயும் அவனுடைய அவனுடைய வேலைகளுக்கு மேலேயும். ஸோ அதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், ஆஹ் சாத்தான் எப்படி உருவானா, இல்லை பாவம் எப்படி தொடங்குச்சு, அப்புறம் அந்த சாத்தானுடைய யுக்திகள் என்னென்ன, அதற்கு எதிராக நம்ம எப்படி போரிடலாம், இந்த மாதிரியான இதெல்லாம் பத்தி இந்த கோர்ஸ் விளக்கம்.
Very important course. ஒரு சில சமயம் வந்து ஒரு டாபிக், ஒரு சப்ஜெக்டில் வந்து எனக்கு அதை பற்றின ஒரு அறிவு இல்லாமல் இருக்கலாம், ரைட்? அது ஒரு விதமான ஒரு இக்னரன்ஸ். இன்னொரு விதமான இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த டாப்பிக்கை பற்றி நான் தப்பாக புரிஞ்சிக்கலாம், ரைட்? ஸோ அந்த டாப்பிக்கை பற்றி தெரியாமல் இருக்கிறது ஒன்று, பட் ஆனால் அந்த டாப்பிக்கே நான் தப்பாக புரிஞ்சுக்கிறதுன்றது இது, அதுக்கு நான் தெரியாமையே இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி கூட தோணும். எதிரியை பற்றி எந்த விதங்களில் வந்து ஒரு விசுவாசி தப்பாக புரிஞ்சிக்கலாம் அப்படின்றத பற்றி சொல்ல முடியுமா?
ம் கண்டிப்பா பாஸ். லைக் எதிரி நம்ம நிறைய வாட்டி படங்கள் பார்க்கலாம், இல்லை ஏதாவது புக் படிக்கிறது மூலமா. ஜென்ரலாக இந்த உலகத்துல வந்து நபர்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, மேபி சாத்தான் வந்து ஒரு பெரிய பூதாகரமான ஒரு உருவம், இருளான ஒரு உருவம், அந்த மாதிரி ஒரு இல்லை ஒரு பேய், இந்த இந்த மாதிரிலாம் ஒரு யோசனை இருக்கும். பட் ஆனால் அது வந்து ஒரு ஆஹ், என்ன சொல்ற, அது வந்து ஒரு வெரி சிறிதான ஒரு புரிதல், ஒரு தவறான புரிதல் கூட. ஏன்னா ஆஹ், சாத்தான்குள்ள வந்து இந்த ஆஹ், என்ன சொல்றது, பொய், பொறாமை, ஆஹ், பாவம், அப்புறம் விக்கெட்னஸ் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து இது இதனுடைய உருவம் தான் சாத்தான். ஆ, எப்படி நம்ம யோவான் பதினாலு ஆறுல ஆஹ், இயேசு வந்து ஒரு ஒரு நபர், இயேசு வந்து சத்தியத்துக்கான ஒரு நபர், சத்தியம் ஒரு நபரா வந்து இயேசு இருக்கிறார். ஆ, நானே வழியும் ஜீவனும் சத்தியமுமா இருக்கிறேன் அப்படின்னு இயேசு சொல்றாரு. அதே மாதிரி பொய் அப்புறம் பாவத்துக்கான ஒரு உருவமா நம்ம சாத்தானை பார்க்கலாம். ஆ, அது வந்து வெறும் ஒரு கான்செப்ட் கிடையாது, நம்ம படிக்கிற ஒரு கான்செப்ட் இல்லை. பொய் இல்லை இந்த விக்கெட்னஸ் இல்லை பாவம் செய்யறது வந்து ஒரு நபரா நம்ம சாத்தானை பார்க்கலாம். இன்னொன்று, சாத்தான் வந்து ரொம்ப ஆஹ், மனுஷங்களை ஈஸியா வந்து வஞ்சனையில எடுத்துட்டு வரலாம். ஆனா டிசெப்டிவ் சொல்லுவாங்க, நல்லது மாதிரி காட்டி தீயது செய்யறது. ஸோ இன்னொன்று, அவன் சாத்தான் வந்து ஆஹ், ஒரு விஷயம் செய்யறான், ஒரு காரியம் செய்யறான், ஆனா சாத்தான் இருக்கிற மாதிரியே காட்டிக்கிறது, காட்டிக்க முடியாது, லைக் he is hidden, பார்க்க முடியாது. ஸோ ஒரு நபர் வந்து ஒரு சாத்தானுடைய வேலையை வந்து ஒரு இன்னொரு ஒரு நபருடைய வேலையா பார்க்கலாம், இல்ல கடவுள் நமக்கு இப்படி செஞ்சிட்டாரு அப்படின்னு ஒரு தவறான புரிதல்ல இருக்கலாம். ஸோ because ஏன்னா சாத்தான் வந்து வஞ்சனை செய்யறதுனாலையும் பின்னாடி இருக்கிறதுனாலையும் முன்னாடி காட்டிக்காதனாலையும் நமக்கு நிறைய தவறான புரிதல்கள் ஆஹ் எடுத்துட்டு வரலாம். ஆஹ் நமக்கு முன்னாடி நம்ம பார்க்குற சாத்தானை வந்து நம்ம பார்க்க முடியாது, ஆனா செய்கிற செயல்கள், அது அதனுடைய கோபம் இல்லை அதுக்கு நான் திரும்ப நான் இதே மாதிரி கொடுக்கணுன்றது வந்து ஒரு நபர் மூலமா நான் ஒரு நபர் மேல நான் வைக்கலாம். ஆஹ் இல்லை நான் கடவுள் மேல நான் கோபமா இருக்கலாம், நான் கடவுள் தான் செஞ்சாருன்னு தப்பா புரிஞ்சுட்டு. ஸோ இதெல்லாம் சில மிஸ்கன் கன்செப்ஷன்ஸ்.
ம் மிஸ்கன்செப்ஷன். வா. ஸோ பவுல் சொல்றாருல, நம்மளுடைய போராட்டங்கள் வந்து மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் அஹ், அல்ல. அஹ், அஹ், எதிரி வந்து என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் இல்லை அப்படின்ற மாதிரி இல்லையா?
ம்
ம் ஓகே. நம்ம பைபிளில் படிச்சிருக்கோம். நம்ம அஹ், ஆதியாகமம் மூணு பதினஞ்சுல வந்து அஹ், இயேசு கிறிஸ்து அந்த ஏதேன் தோட்டத்தில் வந்து கர்த்தர் சொல்லுவார், அந்த ஸ்திரீயின் வித்து அந்த சர்ப்பத்தின் சாத்தானின் தலையை நசுக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம எதிரி சாத்தான் வந்து ஒரு தோற்கடிக்கப்பட்ட எதிரி.
ம்.
ஏன்னா வந்து சிலுவையில் வந்து இயேசு கிறிஸ்து நம்மளுடைய பாவங்களுக்காக மரித்திருக்கிறார். நம்மளுடைய பாவ சுபாவமும் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. கலாத்தியர்கள் ரெண்டு இருபது. அது மட்டும் இல்லாமல் சாத்தானையும் அவர் தோற்கடித்து வெற்றி சிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இவன் தோற்கடிக்கப்பட்ட எனிமி, அப்படி இல்லைன்னா பல்ல பிடுங்கின பாம்புன்னு கூட சொல்லலாம்.
ம்.
பட் ஆனால் இந்த பல்ல பிடுங்கின பாம்பு அல்லது தோற்கடிக்கப்பட்ட எனிமி இப்போ வந்து ஒரு ஆர்கனைஸ்டு எனிமியாக இருக்கிறான், ரைட்? ஸோ அவன் தோல்வி இருக்கு, பட் இருந்தாலும் அவன் ஒரு ஸ்ட்ரக்சரோட, ஒரு வடிவமைப்போட, ஒரு ஒரு பிளானோட வரான் எதிரிகிட்ட, ஐ மீன் பிலீவர் கிட்ட வரான்.
ம். ம்.
ஸோ அந்த பிளான், அந்த வடிவமைப்பு, அந்த ஆர்கனைசேஷன் ஆஃப் the enemy, அந்த எதிரியினுடைய பலமாக நான் பார்க்குறேன். நான் அதை பற்றி சொல்ல முடியுமா? இதை
ஆ பாஸ்டர். ஸோ சாத்தான் வந்து ரொம்ப ஒரு ஆர்கனைஸ்ட். ஏன்னா அவன் ஒரு ஒரு தேவதூதனா ஒரு பெரிய செருபின் ஒரு கேருபா உருவாக்கப்பட்டவன். ஸோ நிறைய ஆ, சக்தி இருக்கு. ஆ, ஆ, இந்த ஆர்கனை அவனுக்கு வந்து ஆர்கனைஸ்டா வடிவமைப்பா பண்ற ஆ, அந்த ஞானம் இருக்கு. ஆனா எல்லாமே வந்து ஆ, கடவுளுக்கு எதிராக, கடவுளுடைய காரியத்துக்கு எதிராக உபயோகப்படுத்துறான். நம்ம ஆ, நம்ம எஃபி எபிஸ் எபேசியர் ஆறு பதினொன்று பன்னெண்டுல நம்ம பார்த்தோம்னா ஆ, ஒரு பெரிய ஹைரார்கி இருக்கு. ஆ, ஆ, அசுத்த ஆவிகள் ஒரு மனுஷனுக்கும் இருக்கு வச்சிருக்கான். ஒரு வில்லேஜ் இல்லை ஒரு சிட்டி இல்லை ஒரு நேஷன், ஒரு ஸ்டேட், எல்லா எல்லா இடத்துலையும் ஒரு அந்தந்த லெவல்ல அவன் வந்து அசுத்த ஆவிகளை வச்சிருக்கான். அவனுக்கு ஆஹ், அதாவது மக்களை ஒரு ஒரு ராஜ்யத்தை இல்லை ஒரு சிட்டியை பாவத்துல விழ வைக்கிறதுக்காக. ஸோ நம்ம அப்புறம் பர்சனலாகவும் பார்த்தோம்னா ஒரு ஒரு ஆளுக்கும் பார்த்தீங்கன்னா ஆஹ், அவங்க பிறந்ததுல இருந்தே ஒரு அசுத்தாவி வந்து அவங்க அவங்கள ஸ்டடி பண்றது. ஆஹ், அவங்க எப்படி பேசுறாங்க, என்ன யோசிக்கிறாங்க, என்ன என்ன மாதிரியான காரியங்கள்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி அவங்க ஆஹ், அந்த அசுத்தாவிகளுக்கு வந்து ஃப்ரம் the out side அவங்களுக்கு டீட்டெயில் தெரியும். ஆஹ் இவங்களுடைய வி- இந்தந்த ஏரியாஸ் அவங்களுக்கு வீக்காக இருக்குது, இதில் நிறைய டெம்டேஷன்ஸ் எடுத்துகிட்டு வரலாம், இதில் நிறைய ப்ரொஜெக்ஷன்ஸ் போடலாம், ஆஹ் எப்போ டிஸ்கரேஜ்டாக இருக்காங்க, எப்போ நான் ஆஹ் எப்போ வந்து டவுனாக இருக்காங்க, அந்த நேரத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்து அட்டாக் பண்ணலாம். ஸோ ஸோ டெய்லர் மேடுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஆளுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை ஜீவனை பொறுத்தும் அவங்களுடைய வீக் ஏரியாஸை பொறுத்தும் அவங்க ஒரு நல்ல ஒரு தாக்குதலுக்கான வடிவமைப்பு, யுக்தி, யோசனை எல்லாம் பண்றோம். ஸோ நல்ல வடிவமைப்பா ஆஹ், பண்ற சக்தி இருக்கு.
ஓகே. ஸோ ஒரு தேசம், ஒரு நகரம், ஒரு சின்ன கிராமம், அந்த விதமாக யோசிக்கிறான். அப்படி இல்லைன்னா ஒரு நபரினுடைய வாழ்க்கை, அவருடைய குணாதிசயம், அவனுக்கு நெருங்கின நண்பர்கள் யாரு, அவர் எப்போ வீக்காக இருக்கிறாரு அப்படின்னு பார்க்குறான்.
ம்.
ஸோ இது அது அது அவனுடைய பலமாக இருந்தாலும் கூட பவுல் வந்து எபேசியர்கள் ஆறில் பேசும் பொழுது சர்வாயுத அப்படின்னு சொல்றாரு, சர்வ ஆயுதங்கள். ஸோ அந்த ஆயுதங்களில் பார்க்கும் பொழுது வந்து ஹெல்மெட் அப்படின்னு, ஹெல்மெட் ஆஃப் சால்வேஷன், அப்படி இல்லைன்னா பிரெஸ்ட் பிளேட், கரெக்ட், அல்லது ஷீல்டு.
ம்.
ஸோ இவ்வளவு ஆயுதங்கள், ஏழு ஆயுதங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏழு ஆயுதங்களில் மென்ஷன் பண்ணும்போது ஒரு ஆயுதம் மட்டும் டிஃபென்சிவ், தன்னுடைய பாதுகாப்புக்கு இல்லை, பட் என்ன அஃபென்சிவாக இருக்குது. ஸோ எதிராளிக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய அந்த ஆவிக்குரிய பட்டயம் அப்படின்னு சொல்லிட்டு, ரைட்?
ம்.
இந்த சென்னையிலலாம் அதிகமாக ஆவிக்குரிய பட்டயம், ஆவிக்குரிய பட்டயம்னு பேசுவாங்க. கே அதை பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா?
எஸ் பாஸ். ஸோ எபேசியர் ஆறுல நம்ம ஆர்மர் ஆஃப் காட் பற்றி பார்க்குறோம்.
ம்
ஸோ பவுல் வந்து ஒரு ரோமிய சிப்பாயை யூஸ் பண்ணி அவர் வந்து ரோ- ரோமிய சிப்பாயில வேற என்னென்ன பாகங்கள் இருக்கோ அதை நமக்கு வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆர்மரா கடவுள் நமக்கு ஒரு கொடுத்துருக்க ஆர்மரா அவர் சொல்றாரு. ஸோ நீங்க சொன்ன மாதிரி மற்ற ஆர்மர்லாம் வந்து டிஃபென்சிவ், நம்மளை பாதுகாத்துறதுக்கு பாதுகாக்கிறதுக்காக. ஏன்னா எனிமி வந்து திரும்ப திரும்ப தொடர்ந்து தாக்குதல் இருக்கு. நம்ம போர்ல இருக்கோம், நம்ம அசால்ட்டா இருக்க முடியாது.
கரெக்ட்.
நம்ம வந்து எப்பவுமே வந்து தாக்குதல் எதிர்பார்த்து இருக்கிறோம். எப்படி நம்ம அந்த பார்டர்ல வந்து சோல்ஜர்ஸ் இருக்காங்க, அவங்க ஜஸ்ட் ரொம்ப வீட்டில் இருக்க மாதிரி நார்மலா இருக்க முடியாது.
இருக்க முடியா? ம்
எப்பவுமே எங்க என்ன- எப்பவுமே பா பார்க்கணும், எப்பவுமே விஜிலண்ட், பீயிங் விஜிலண்ட்னு சொல்லுவாங்க, பீயிங் சோபர் சொல்லுவாங்க, அட்டாக் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல, நம்ம ஆத்ம வாழ்க்கையில ஆஹ், இப்படி இருக்கணும். ஆஹ், நம்ம வசனத்தை யூஸ் பண்ணும்போது சாத்தானுடைய ஆஹ், வேலைகள், சாத்தானுடைய சாத்தானுடைய நாமம் அதெல்லாம் வந்து என்ன ஆகுது, பின்னாடி போகுது. ஆஹ் நம்ம இயேசு வந்து மத்தேயு நாலுல நம்ம பார்க்குறோம், சாத்தானும் வார்த்தை யூஸ் பண்ணா, தவறுதலா யூஸ் பண்ணா, தவறான வழியில, தவறான ஆத்மாவோட. ஆனா இயேசுவும் அதே வார்த்தையை யூஸ் பண்ணி ஆஹ் ஆஹ் என்ன சொல்றது, அவரை கவுண்டர் கொடுக்குறாரு. அவர் வந்து திரும்ப பேசுறாரு. ஆஹ் அதாவது இது இயேசுதான் வார்த்தை. ஸோ நம்ம இங்க பார்க்கலாம், சாத்தானுக்கு வார்த்தை தெரியும், ஆனா அவன் தவறான ஆத்மாவோட யூஸ் யூஸ் பண்றான். அதே வார்த்தை எடுத்து நம்மளை ஹர்ட் பண்றதுக்கு, ஹார்ம் பண்றதுக்கு வரான். ம். ஆஹ் ஆனா இயேசு வந்து அதே வார்த்தையை சரியான விதத்துல யூஸ் பண்றான், அது நமக்கு ஜீவன் கொடுக்கறதுக்காக. ஸோ வார்த்தை மூலமா இயேசு வந்து அவரு தாக்குறாரு ஆஹ் சேத் சாத்தானை, அவனுடைய டெம்டேஷன்ஸை. அப்புறம் சாத்தான் வந்து மூணு வாட்டி ட்ரை பண்றான், அதுக்கப்புறம் அங்கிருந்து ஓடி போறான். ஸோ வார்த்தை வந்து ஒரு ஆஹ் எபிரேயர் ஆஹ் எபிரேயர் நாலு பன்னெண்டுல வந்து நம்ம பார்க்குறோம், இருக்கருக்குள்ள பட்டயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு அஹ் ரெண்டு விஷயம் சொல்லலாம். ஒன்று, நான் என்கிட்ட இருக்கருக்கு பட்டயம் இருக்குன்னா எனக்கு தெரியணும் எப்படி அதை யூஸ் பண்ணணும்ன்ட்டு. இல்லைன்னா நானே என் மேல கூட தெரியாம தவறுதெல்லாம் நானே என்னை அட்டாக் பண்ணிக்கலாம்.
குத்திக்க முடியும்.
ஸோ அது ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து வேர்டை வந்து சரியா நம்ம படிக்கணும், தியானிக்கணும், சரியா பயன்படுத்த தெரியணும். ஸோ நம்ம வந்து சாத்தானுடைய வேலைகளுக்கு எதிராக அதை பயன்படுத்தலாம்.
ஸோ சம்டைம்ஸ் இந்த அஹ், கர்த்தருடைய வார்த்தையை நான் சரியாக புரிஞ்சுக்கலன்னா கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு என்னை நானே ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து கொள்ள முடியும். அதை நியாயப்பிரமாணமாக பார்த்துட்டு, ஸோ அதுக்கு ஈடாக இணையாக இல்லைன்னு சொல்லிட்டு அப்போ எதிரி பார்ப்பான், ஓகே இவங்களே வந்து பைபிளை யூஸ் பண்ணி இவங்களே அழிச்சிக்கிறாங்க, நான் எதுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி கூட ஆஹ், இருக்கலாம். ஆஹ், ஒரு தடவை பாஸ்டர் ஸ்டீவன்ஸ் வந்து பால்டிமோரில் வந்து towards the end of his life ரொம்ப உடம்பு சரியில்லாத போது அவரை வீல் சேரில் கொண்டு வந்திருந்தாங்க ஒரு ரேப்காக அந்த டிஸ்கஷன். அப்போ வந்து ஒருத்தவங்க கேட்டாங்க, அஹ், சாத்தான் வந்து என்னுடைய வ- வீட்டினுடைய கதவை தட்டினானா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. ஸோ அப்போ அவருக்கு அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த கை கால்லாம் நடுங்கும்ல, அந்த ஒரு வியாதி இருந்தது. அப்போ மைக்கை பாஸ் பண்ணோன்னே அவர் மை அந்த மைக்கை எடுத்துட்டு நடுங்கின ஒரு மைக்கோட சொன்னாராம், சாத்தான் கதவை தட்டினான்னா இயேசு கிறிஸ்துவை வந்து திறக்கிறதுக்கு அனுப்பு அப்படின்னு. ஸோ கிட்டத்தட்ட நோ மத்தேயு நாலு நீங்கள் சொன்ன ஆன்சர் தான். ஸோ தேவனுடைய வார்த்தை வல்லமையானது. ஸோ தேவனுடைய வார்த்தையை கொண்டு அவர் இந்த பூமியை சிருஷ்டித்திருக்கிறார் அப்படின்னும் போது அந்த செஞ்சுரியன் கூட சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை சொன்னால் போதும் அப்படின்னு.
ம்.
ஸோ அந்த வார்த்தையை சரியாக பயன்படுத்துறதுன்றது ரொம்ப முக்கியம். சம்டைம்ஸ் துதி ஆராதனை, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா வந்து ஒன்று சாமுவேல் பதினாறில் வந்து சவுல் ராஜாவாக இருக்கும் பொழுது ஒரு அசுத்த ஆவி, தேவனினால் ஏவப்பட்ட அசுத்த ஆவி தான் அவனுடைய வாழ்க்கைக்குள்ளே வந்து அவனை தொந்தரவு பண்ணக்கூடிய ஒரு அசுத்த ஆவி, ரைட்? ஸோ அப்போ வந்து பக்கத்தில் சவுலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊழியக்காரன் சொல்லுவான் வந்து, யாராவது ஒரு ஆள் ஹார்ப்பு ப்ளே பண்ணுறவங்க இருந்து ஒரு மியூசிக் ப்ளே பண்ணால் அந்த அசுத்த ஆவி மூலி அவனை விட்டு போகும், அவனுக்கு சமாதானம் கிடைக்கும் அப்படின்னு யாருன்னு பார்ப்பாங்க, தாவீதை கூட்டிகிட்டு வருவாங்க ஒன்று சாமுவேல் பதினாறுல. ஸோ துதி ஆராதனை மூலியமாக அல்லது தேவனை உயர்த்துதல் மூலமாக, ரைட், வார்த்தை மட்டும் அல்லாமல் அதே சமயத்தில் அதை பற்றி.
ம். ஸோ பஸ் நான் நான் வந்து நேராகவே நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். எப்படி ஒரு யாருக்குள்ளாத ஒரு, அதாவது சாத்தான் வந்து ரெண்டு விதமாக நம்மளை, சாத்தான் வந்து ஒரு வெளியில இருந்து நம்மளை வந்து தாக்கலாம். ஆ சில பேர் இயேசு அறியாதவங்களுடைய உடம்புடைய உடம்பு சரீரத்துடைய ஃபுல் கண்ட்ரோலும் அவங்க வந்து எடுத்துக்கலாம். அசுத்தாவிகள், டிமானிக் பொசஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு இயேசுவை விசுவாசிக்கிறவங்களுக்கு அது நடக்காது. ஏன்னா பரிசுத்தாவி அவங்க அவங்களுக்குள்ள இருக்கிறதுனால. ஆனா இயேசுவை அறியாதவங்க, இயேசு விசுவாசிக்கிறாதவங்களுடைய உட சரீரத்துல கண்ட்ரோல் எடுக்கிற சக்தி அ- அசுத்தாவிக்கு இருக்கு. அது ஏன் எடுக்கிறாங்க ஆஹ் எடுக்கும்னா அவங்கள நாசமாக்குறதுக்காக. அவங்க ஆஹ் அவங்களுடைய வாழ்க்கையை முழுவதுமான ஆஹ் கடவுள்கிட்ட இருந்து அப்பாற்பட்டு எடுத்துட்டு போறதுக்காகவும் நாசமாக்குறதுக்காகவும். நம்ம ஆனா வர்ஷிப், அதாவது ஆராதனைன்னு வரும்போது நம்ம நீங்க சொன்ன மாதிரி நம்ம ஆண்டவருடைய நாமத்தை நம்ம உயர்த்துறோம், இயேசுவினுடைய நாமத்தை நம்ம உயர்த்துறோம், துதிக்கிறோம். ஸோ அப்போ ஆஹ் மத்தேயுல நம்ம பார்க்குறோம். மத்தேயுல ஆஹ் எங்க எங்கெல்லாம் ரெண்டோ மூணோ பேர் இருக்காங்களோ என் நாமத்துல வரீங்களோ அங்க என்னுடைய பிரசன்ஸ் இருக்கு, நான் நான் அங்க இருக்கேன் அப்படின்னு. அதே மாதிரி நம்ம ஆராதனை செய்யும்போது இயேசுடைய நாமத்தை உ- ஆஹ் உயர்த்தும் போது இயேசுடைய பிரசன்ஸ், அப்புறம் தேவதூதர்களுடைய பிரசன்ஸ் அந்த இடத்துல இருக்கு. அப்போ சாத்தானோ இல்ல அவனுடைய அசுத்த ஆவிகளோ வந்து அங்கிருந்து ஓடுறது தவிர அவங்களுக்கு வேற எந்த வழியும் கிடையாது. ஸோ நிறைய ஆராதனையில வந்து யாராவது ஒருத்தர் யாராவது ஒருத்தருடைய உடம்புல அசுத்தாவி இருந்திருந்துன்னா அவங்க வந்து ஆக்சுவலி அந்த இடத்துல இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதை நான் என்னுடைய கண்களால நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். அவங்க உருளுவாங்க, பெரளுவாங்க, இல்லைன்னா கத்துவாங்க, எனக்கு எரியிற மாதிரி இருக்கீங்க, நான் இங்க இருக்கக்கூடாது, நான் வெளியில போகணும் அப்படின்ட்டு. ஸோ நம்ம நம்ம சவுல் தாவீது அந்த எக்ஸாம்பிள் பார்க்கும்போதும் நான் ஸோ சவுல் க்கு வந்து ஒரு ஜெலசி இருக்கு தாவீது மேல. ஆஹ் அவருடைய ஸ்பிரிச்சுவல் லைஃபும் வந்து ஆஹ் ஆண்டவர் கூட வந்து ஆஹ் ஒரு நல்ல ரிலேஷன்ல இல்லை. அண்ட் அவருக்கு ஒரு ஸ்பிரிச்சுவலாக ஒரு ட்ரபுள் இருக்கு. He is having a trouble in the soul. But தாவீது வந்து ஒரு வர்ஷிப்பர். ஸோ அவர் துதிக்கிறாரு, தேவனுடைய நாமத்தை உயர்த்துறாரு. அப்போ அந்த ட்ரபிள் அந்த வந்து வெளியே போகுது. ஸோ கடவுளுடைய பிரசன்ஸ் அங்கே வருது, கடவுளுடைய தேவதூதர்களுடைய பிரசன்ஸ் இருக்கு. ஸோ சாத்தான் அவங்களுடைய அசுத்தாவியோட அவங்க வந்து வெளியில போக வேண்டியதா இருக்கு. நான் அங்க எங்க கடவுளுடைய நாமம் உயர்த்தப்படுதோ, எங்க துதிகள் இருக்கோ, அங்க வந்து சாத்தானுடைய காரியம் நான் நடக்க முடியாது.
வா ஈவன் நம்ம பைபிளில் பார்க்கும் பொழுது கூட வந்து அநேகமாக சங்கீதங்கள், அஹ் அது வந்து நம்ம ஒர்ஷிப்பாக பார்க்குறோம். நம்ம அநேக சங்கீதங்கள் தாவீதுனால எழுதப்பட்டது எப்படின்னா, ஆஹ் அவனுடைய வாழ்க்கையில வந்து ரொம்ப உச்சக்கட்ட ஆவிக்குரிய ரீதியில போராட்டங்கள் எழுந்தபொழுது எழுதப்பட்டது. ஆஹ் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சங்கீதம் இருபத்தி மூணு கூட பார்க்கும் பொழுது, என்னை சுற்றி அநேக எரிமிகள் அஹ் எதிரிகள் இருந்தாலும் கூட எனக்கு ஒரு பந்தியை நீர் ஆயத்தப்படுத்தி இருக்கிறீர் அப்படின்னு சொல்லி.
ம்.
ஸோ அந்த துதி ஆராதனை மூலமாக அஹ், கர்த்தரை உயர்த்தும் பொழுது நம்ம எதிரி மேல ரொம்ப ஆக்குப்பைடா இல்லாம கர்த்தர் மேல ரொம்ப ஆக்குப்பைடா அவர் மேல அஹ், தியானமா இருக்கும் பொழுது அந்த வ- வ- வார்த்தைகளின் மூலமாக எதிரி வீழ் அந்த இடத்தை விட்டு போறதுன்றது ரொம்ப ஒரு அருமையான ஒரு விஷயம்.
ம்.
அஹ் இப்ப கடைசியா ஒரு கேள்வி. அஹ் ஊழியம் பண்ணும்பொழுது ஒரு சில பேர் ஊழியம் இப்படி அஹ், ஏற்றத்தாழ்வு உள்ள ஊழியம் ஆயிடுது. ஸோ சம்டைம்ஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அஹ், ஆவியை விரட்டுற ஒரு ஊழியம் அந்த மாதிரி.
ம்.
நீங்க ஒரு பாயிண்ட் போன இதுல சொன்னீங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஒரு விசுவாசிகளுடைய சரீரத்துல வந்து அசுத்த ஆவி இருக்க முடியாது.
ம்.
அஹ் அசுத்த ஆவியினால் ஒரு விசுவாசியினுடைய சரீரம் அஹ், ஆட்கொள்ள முடியாது. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அசுத்த ஆவிகள் வந்து ஒரு அவிசுவாசினுடைய சரீரத்தை எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ இப்போ இந்த ஊழியம் பண்ணும்பொழுது ஆவியை விரட்டுறேன் ஆவியை விரட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஏற்றத்தாழ்வுள்ள ஊழியம். நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசணும், நம்ம நம்ம கடவுளை துதிக்க உயர்த்தும் பொழுது இவனுக்கு இடம் இல்லாமல் போயிடுதுன்றது.
ம்.
ஸோ அந்த ஒரு ஊழியத்தை பத்தி, right? So can a believer do it? ஒரு விசுவாசி பண்ண முடியுமா? ஏன்னா மத்தேயு பதினேழு பத்தொன்பதுல வந்து ஏன் எங்களால் அந்த அசுத்த ஆவியை விரட்ட முடியாது, நம்ம போயிற்று அப்படின்னு சொல்லி சீஷர்கள் கேட்குறாங்க. ஸோ அதை பத்தி நீங்க
ம். ஸோ மத்தேயு பதினேழுல அதுக்கப்புறம் இயேசு சொல்றாரு இது, ஏன்னா இது இதுக்கு வந்து விசுவாசம் தேவை.
கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அப்புறம் இது வந்து இந்த மாதிரியான ஆவிகள் வந்து இந்த மாதிரியான அசுத்த ஆவிகளுக்கு வந்து அஹ், உபவாசத்தோட ஜெபம் தேவை.
ஜெபம். ம்.
ஏன்னா அது நம் நம்- நம்மளுடைய விசுவாசத்தை இன்னும் அதிகப்படுத்தும், இல்லைன்னா இன்னும் சக்தி கொடுக்கும் நம்ம விசுவாசத்துல உபவாச ஜெபம்.
ம்.
ஆஹ் நான் என்ன ஆம், நான் என்ன நினைக்கிறேன்னா, லைக் பைபிள் சொல்றபடி நமக்கு ஒரு மினிஸ்ட்ரி இருக்கு, நமக்கு ஒரு ஊழியம் இருக்கு. ஆஹ் இந்த அசுத்த ஆவிகள் போக்குறதுலையோ இல்லை நம்ம பிரார்த்தனை செய்கிறோம், யாருக்கும் உடம்பு சரியில்லை அவங்களுக்கு உடம்பு சரியாகுது. இது ஏன்னா இயேசு பண்ணார். நம்ம காஸ்பல்ஸ்ல நம்ம பார்க்குறோம், அசுத்தாவி இருக்கிறவங்க இயே- இயேசு பக்கத்துல இருக்கும்போது இயேசு கமாண்ட் பண்றாரு, அசுத்தாவி போகுது, இயேசு ஹீல் பண்றாரு.
கரெக்ட். பார்க்குறோம். ம்.
ஆஹ் மார்க்கு மார்க் அஞ்சுல நம்ம பார்க்குறோம், லீஜியன் ஒரு ஆட்குள்ள இருக்கு. அவன் வந்து கதறாங்க, கி இப்போ நீங்க வந்துட்டீங்களே, இப்போ எங்களை வந்து நரகத்துல போட்டுருவீங்களா, நாங்க இப்போ போறதுக்கு தயாரா இல்லை அப்படின்னு.
ம். ம்.
ஸோ அப்புறம் அந்த இயேசு வந்து அந்த அந்த லீஜன் ஆஃப் அசுத்த ஆவிகள் வந்து ஒரு பன்றிகள் கூட்டத்துல அனுப்புறாரு. அ- பன்றிகள் சாகுது. ஸோ அது அந்த ஒரு மினிஸ்ட்ரி இருக்கு. ஆனா இயேசு எப்பவுமே அதையே செஞ்சுட்டு இல்லை. இயேசு அதை அதை கூட அவர் வார்த்தை சொல்றாரு, அவர் சொர்க்கத்துடைய ராஜ்யத்தை பத்தி பேசுறாரு, பாவ மன்னிப்பு பத்தி பேசுறாரு, அவரு ஆஹ், நம்மளுடைய வாழ்க்கையை பத்தி பேசுறாரு, ஆஹ், உண்மையை சத்தியத்தை எடுத்துட்டு வராரு, பிரார்த்தனை பண்றாரு. ஸோ நம்ம ஸோ நம்ம ஊழியம் வந்து வெறும் அசுத்தாவிய துரத்துறதோ இல்லை ஆட்களை ஆஹ், சொஸ்தமாக்குறதோ, ஆஹ், ஆஹ், சரீர பிரச்சனையிலேருந்து சொஸ்தமாக்குறதோ இது மட்டுமே கிடையாது. ஸோ நம்மளுடைய முக்கியமான ஊழியம் வந்து வார்த்தையை படிக்கிறது, தியானிக்கிறது, அப்புறம் பிரார்த்தனை, ப்ரேயர். ஸோ இது இது கூட மற்றதெல்லாம் அது தானா நடக்கும். நம்ம நம்ம ஸ்பிரிச்சுவலாக இருந்தோம், நம்ம வார்த்தை படிக்கிறோம், ப்ரேயர் பண்ணுறோம், கடவுள் கூட ஒரு நல்ல ரிலேஷன் இருக்குனாலே ஆஹ், எங்க கடவுள் நம்மளை அந்த ஆஹ், என்ன சொல்றது, ஆஹ், உடம்பு சரியில்லாதவங்களுக்கு சுகவீனம் ஆஹ், சுகம் கொடுக்கறதுக்கு நம்மளை பயன்படுத்துவார். அந்த தருணத்துல யாருக்கு ஆஹ், அசுத்தாவி இரு ஆஹ், ஆட்கொண்டு இருக்கோ இல்லை ஏதாவது பிரச்சனை பண்ணதோ அ- அங்க- அதை சொஸ்தமாக்குறதுக்கும் நம்மளை உபயோகப்படுத்துவார். ஆஹ் அப்புறம் நம்ம இதையும் பார்ப்போம். ஆஹ் ஆஹ் அசுத்தாவிகள் இருக்கிற யாராவது ஆட்கள் நம்ம சர்ச்சுக்கு வர வர ஆஹ் ஆஹ் நம்ம மினிஸ்ட்ரியில நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய பாஸ்டர்ஸ் இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஜஸ்ட் அவங்க வந்து கண்டினியூஸாக சர்ச்சுக்கு கூட்டிட்டு வாங்க. ஸோ சர்ச்சில் வந்து ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுத்தப்படுது, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்படுது, பிரார்த்தனை இருக்கு. ஸோ அசுத்தாவி அங்க வந்து வர்றதுக்கு விருப்பமே இருக்காது அங்க. ஸோ அங்க தொடர்ந்து இந்த ஆள் வரும்போது ஆஹ் இந்த அசுத்தாவி அந்த ஆளை விட்டுட்டு போயிடும். ஸோ அது ஒரு வகையான ஆஹ், ஒரு வே. இன்னொன்று நம்ம சில பேருக்கு இந்த கிஃப்ட் இருக்கு. சில பேருக்கு காட் கிஃப்ட் கொடுத்துருக்காரு. நீங்க ப்ரே ப்ரே பண்ணும்போது அது அவங்க கமாண்ட் பண்றாங்க அசுத்தாவியா, அந்த அசுத்தாவி போகுது. சில நம்ம ஜெய்ப்பூர் பத்தி ஒரு இது நான் சொல்லியிருந்தேன் முன்னாடி. ஜெய்ப்பூர்ல ஒரு பாஸ்டர் மூணு நாள் ஒரு ஆஹ், ஒரு பொண்ணுக்கு அசுத்தாவி ஆட்கொள்ளப்பட்டிருந்தா அந்த மூணு நாள் உபவாச ஜெபம் பண்ணி அந்த அசுத்தாவி போச்சு. அதன் மூலமா அவங்களுடைய ஃபேமிலியும் அந்த வில்லேஜ்ல இருக்க சில ஃபேமிலிஸும் கர்த்தருக்குள்ள வந்தாங்க.
வா.
ஸோ இதெல்லாம் வந்து இது இருக்கு, ஊழியம் இருக்கு நம்ம. ஆனா அதை வந்து பெருசா அது மட்டுமே இல்ல, அது அதை பெருசா நம்ம ஊழியமா செய்யல. நம்ம வார்த்தையும் பிரார்த்தனையும் இல்ல ஃபெல்லோஷிப் இதெல்லாம் இதெல்லாம் மெயின் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் நம்ம ஊழியத்துல. அது அது கூட மற்றதெல்லாத்துக்கும் க கர்த்தர் உபயோகப்படுத்துவார்.
அமேசிங்.
அது என்னுடைய யோச யோசனையா இருக்கு.
ஓகே, யா. ஸோ இது இந்த இந்த பதில் வந்து எனக்கு இயேசு கிறிஸ்து சொன்னதை கூட ஞாபகத்துக்கு கொண்டு வருது. இயேசு கிறிஸ்து இந்த எழுபது பேரை வந்து ரெண்டு ரெண்டு பேராக ஊழியத்துக்கு அனுப்புவார். ஸோ அப்போ வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க, ஓகே, அசுத்த ஆவிகள் வந்து உங்களுடைய நாமத்தை பயன்படுத்துறதுனால ஆஹ், ஆஹ், எல்லாம் வீழ்ச்சி அடைஞ்சு வெற வெரண் ஆஹ், ஓடினது அப்படிங்கும்போது அப்பா அவர் சொல்லுவார், நீங்கள் பார்க்காத ஒன்று நான் பார்த்தேன், நான் சாத்தான் வந்து மேலேருந்து கீழே விழுந்தான் அப்படின்னு. ஸோ சம்டைம்ஸ் நம்ம செய்ய வேண்டியதை கரெக்டாக செஞ்சிட்டோன்னு, செய்ய வேண்டியது செய்ய வே செய்ய வேண்டிய வேண்டாதது வந்து செய்ய வேணாம் அப்படின்ற மாதிரி. So thank you so much for your answers. இதை பற்றி நம்ம பேசணும்னு நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். ஸோ லெனின் இங்கே டைம் எடுத்து வந்ததுக்காக ரொம்ப நன்றி. கோயம்புத்தூர் சபைக்காக அந்த ஒரு தருணத்தை பயன்படுத்திக்கிட்டு நாங்கள் ஒரு ஜிபிடி பண்ணலாம். இந்த ஆவிக்குரிய ரீதியில் ஒரு விசுவாசியினுடைய போராட்டம் ஆஹ் என்னவா இருக்கு, அதை பற்றின ஒரு ஆஹ், ஆஹ், கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னு ஆஹ், அதை பற்றி பேசலான்றது தான் இந்த ஒரு ஜிபிடியினுடைய தொடக்கம். உங்களுக்கு இதை நான் கே கேட்காத கேள்விகள் உங்ககிட்ட ஏதாவது இருந்ததுன்னா அதை ஒரு கமெண்ட்ஸில் நீங்கள் எழுதுங்க. நீங்கள் அதற்குரிய பதிலை வந்து நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம் நாங்கள். Thank you so much for வாட்சிங் G P T. You are precious. God bless you.